ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So அந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா twenty four bar seven live stream என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா முதல் கேஸ் ஆரம்பமாக போகுது. ஸோ கானா வினோத் அவர்கள் ஆதிரை மாதிரி மூன்று குற்றச்சாட்டுகள் வந்து செலுத்தியிருக்காரு. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா கானா வினோத் வந்து யாருக்கிட்ட பழகினாலும் அவங்கள பிரிக்கிறதுக்கே பிளான் பண்ணுறாங்க. அப்புறம் மக்களுடைய முடிவை தப்புன்னு சொல்கிறாங்க. மக்களுக்கு கானா வினோத் மேலே ஒரு நல்ல ஒரு அபிப்பிராயம் இருக்குது, அதை தப்புன்னு சொல்லி ப்ரூவ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. அப்புறம் வாட்டர் மிலன் வெளியே போனதுக்கான காரணம் வந்து நான் தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி மூணு விதமான கேஸ் வந்து ஃபைல் பண்ணுறாரு நம்ம கானா வினோத் அவர்கள். அது என்னாச்சு அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து ஒரு சின்ன சண்டை சபரிக்கும் பார்வதிக்கும் இடையே நடந்தது, அதை பற்றி பேச போகிறோம், சுபிக்ஷா இடையே. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் எனக்கு வந்து பார்வதி வெளியே போயிடுவாங்க, நீங்கள் பயப்படாதீங்க ப்ரோ அப்படின்றாங்க. எனக்கு பயம் கிடையாதுங்க, நான் உள்ள விளையாடல, ஓகே, நான் உள்ள கேம் ப்ளே பண்ணல. எனக்கு அவங்க போனாலும் எனக்கு பிரச்சனை கிடையாது, இருந்தாலும் பிரச்சனை கிடையாது. பட் நான் ஒரு ரிவ்யூவராக அந்த ஒரு விஷயம் வந்து ஹைலைட் பண்ணோம் அப்படின்னா அதை கன் பண்ணி தான் ஆகணும். அதுதான் நான் பண்ணுறேன். உங்களுக்கு பயமாக இருந்தால் நீங்கள் பயப்படாதீங்க, நான் வந்து சொல்கிறது அதுதான், ஓகேவா? ஸோ அதை பற்றி ஒரு சம்பவம் இருக்குது, அதை போயும் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். So Bigg Boss season nine Tamil முதல் கேஸ் கோர்ட் டாஸ்கில் வந்துடுச்சு. ஆனால் எனக்கு என்ன இதில் புரியல, நான் இவங்க இதில் கான்செப்ட்டு இன்றைக்கி வீக்லி டாஸ்க் ஆரம்பிச்சிருச்சு. ஸோ காலையில இருந்தே ஹியரிங்கு கோர்ட்டுக்கு வந்து போகணும். எல்லா வீக்லி டாஸ்க்கும் இப்படி தான் பண்ணுறானுங்க. இப்போ என்ன ஏதாவது பாருங்கள், இன்னைக்கு டியூஸ்டே கிட்டத்தட்ட ஈவினிங் வந்து மணி நான் ரெக்கார்ட் பண்ணும்போது ஏழு ஏழு இருபதாவது, இன்னும் ஒருத்தன் கூட கேஸ் உள்ளே போகல, இன்னும் பேசிட்டு தான் இருக்கானுங்க. அப்போ எவ்வளோ தூரம் வந்து இந்த பிக் பாஸை இவங்க வந்து அவமதிக்கிறாங்க அப்படிங்கிறத பாருங்க. இந்த சீசன் கண்டஸ்டன்ஸ் வந்து எவ்வளோ தற்குறியாக இருக்கானுங்க பாருங்களேன் எல்லாருமே. காலைல உங்களுக்கு காப்பியும் டீயும் கிடையாது, முட்டையும் கிடையாதுன்னு சொல்லி எடுத்து வச்சிட்டாங்க. இன்னும் பார்வதி பக்கமும் கமருதீன் பக்கமும் எவனும் ஒரு வார்த்தை கடிஞ்சு பேசல. இதே இது ஒரு நாள் பிரஜனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு காஃபியோ ஏதோ இல்லைன்னொடனே, பால் இல்லைன்னொடனே திவ்யாலாம் எவ்வளோ பிரச்சனை பண்ணான். ஆ அந்த திவ்யா இப்போ எங்கே எங்கே போனீங்க? சாண்ட்ரா இப்படி பிரச்சனை பண்ணி இப்படி நடந்து இப்படி வச்சு நடந்துகிட்டே இருந்தாங்களே, நான் இருக்கா தனி இப்படி பண்ணிட்டாங்கன்ட்டு. இன்னைக்கு எங்கே போனீங்க எல்லாருமே? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? உங்க கேம் கையில் இருக்குங்க, நீங்க உடைக்காம என்ன உட்காந்து மிச்சம் தின்னுட்டு இருக்கீங்க எல்லாருமே? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? அதுவும் பண்றது கிடையாது, பேமெண்ட்டுக்கு வந்து வேலையும் பார்க்கறது கிடையாது, சும்மா உட்காந்துட்டு இருக்கானுங்க. இப்போ ஒரு கேஸ் நான் சொன்னேன்ல, மூணு இது கொடுத்துருக்காரு கானா வினோத் ஆதிரை மேலே. யார் வந்து ஆதிரைக்காக வாதாட போறான்னா அரோரா சிங்க்ளேர். நம்ம கானா வினோத்துக்காக விக்ரம் வந்து வாதாட போறாரு. இப்போ இதுக்கு வந்து கேஸ் வந்து ரிசல்ட் நம்ம பார்த்த வரைக்குமே நம்ம திவ்யா வந்து பார்த்தீங்கன்னா ஆதிரை பக்கம் தான் தப்பு இல்லை கரெக்டுன்னு சொல்கிறாங்க. பட் உண்மை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கானா வினோத் சைடில் தான் இருக்குது. ஸோ திவ்யா இதில் பயாஸ்டாக இருக்கா இருந்தாங்க அப்படின்னா அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கேமை இழக்கிறார்கள் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ பார்த்துட்டு அது முடிவு பண்ணுவோம் என்னன்ட்டு, ஓகேங்களா? அப்போ அரோரா வந்து என்னடி நீ இது எடுத்துருக்கேன்னு சொல்லி கம்பெனி கேட்க, அதுக்காக என்ன பண்ண முடியும், வினு குட்டி வினு சட்டின்னு இருந்தா என்ன அப்படின்னோடனே, ஏ அது ஓகேடா வினு குட்டிலாம் இருக்கட்டும், பட் நான் ஒரு கேம்னு பார்க்குறப்ப என்ன வந்து கேட்டாங்க, நான் ஓகேன்னு சொல்லிட்டேன், பட் என்ன பண்ணுறது தெரிலடா அப்படின்னு சொல்கிறா. சரி விடு விடு பார்த்துக்கலாம், பட் ரொம்ப பெர்சனலாக போயிடாத அப்படின்னு சொன்னாங்க. இல்லை இல்லை அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்.
நான் கொஞ்சம் ஃபன்னாக தான் கொண்டு போகிறேன் அரோரா சொல்கிறாங்க. ஸோ அரோராக்கும் வினோத்துக்கும் வெடிக்குமா அப்படிங்கிறத பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். ஏன்னா இவங்களோட லாயர் வந்து விக்ரம், அவங்க வந்து அரோரா. ஓகே, ஆதிரை. ஸோ ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குமாங்கிறத பார்ப்போம். அடுத்து சபரி, இவன் நான் சொன்னேன்ல மாயாண்டி குடும்பத்தார் சிங்கமூலி கேரக்டருக்கு வந்தான். சரியா, உனக்கு வேணுமா சோறு வேணுமா, சோறு வேணும்னா நான் செத்து போறியா நீ அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருப்பார் சிங்கம்புலி. அதே மாதிரி இவன் பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸுக்கு எல்லாம் கேட்குறாங்க. எஃப்ஜே வந்து சொல்லிடுறானுங்க, அதாவது இந்த குமாஸ்தாக்கும் டிவா தவாரிக்கும் ஓகேன்னு சொல்லிட்டு இவன் நிற்கிறான். அடுத்து அப்போ பார்வதி வந்து கை தூக்கம் ஓட்டிங் போயிட்டு இருக்கு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாரதி நீ பிளம் கேக் கொடுப்பியா, அது கொடுப்பியா, இது கொடுப்பியான்றான். அவன் முழிக்கிறா. சுபிக்ஷா அதே மாதிரி தான், எதுக்கு இதெல்லாம் கேட்குறீங்க, இங்கே ஒரு வாக்கெடுப்பு போயிட்டு இருக்குங்க அப்படின்றாங்க. உடனே கடைசியாக முடிச்சுட்டு எல்லாம் ஓகேன்னு சொன்னோடனே போவாங்கல்ல, அப்போ பார்வதி நீ போறியா திருப்பி அப்படின்றான். யாரா அவன், இவன் உண்மையிலேயே வடிகட்டின கோமாளியா இல்லை கோமாளியா இல்லை இவனுக்கு பைத்தியம் கீத்தியம் பிடிச்சிருச்சு அந்த பிக் பாஸ் வீட்டுக்கு முன்னாடி வர்றதுலேருந்து. நல்லா தாங்க இருந்தான், ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் பேசவே மாட்டான். இப்போ இப்போ வந்து வேற மாதிரி ஒரு மாதிரி இருக்கான் பார்க்கறதுக்கு ஒருத்தன். இந்த சிங்கமொழி இருக்கார்ல மாயாண்டி குடும்பத்தார்ல, அதே மாதிரியே இருக்கானே, இப்படி முழிக்கிறான். யாராவது கேட்டிங்கன்னா இப்படின்றான். எதுக்குடா அதை பண்றான் அப்படின்னா அது எவனுக்கும் தெரிய மாட்டேங்குது, ஏன் அதை பண்றான் அப்படிங்கிறது அவனுக்கு தெரிய மாட்டேங்குது. ஒண்ணுமே புரியலையே, உலகத்துல என்னமோ நடக்குது, மர்மமா இருக்குது அப்படின்ற மாதிரி இப்போ பாட்டு தான் பாடணும் போல தெரியுது. யாரா அவங்க அப்படின்ற மாதிரி இருக்கு. சரியா, அடுத்து இதெல்லாம் முடிஞ்ச பிறகு இன்னொரு விஷயம் இருக்கு. என்ன அப்படின்னா பார்வதிக்கு நிறையா கீழே வந்து ஒரு மெசேஜ் வந்துச்சு எனக்கு. என்னன்னா, ப்ரோ நீங்கள் பயப்படுறீங்க அப்படின்றாங்க. பயப்படாதீங்க, பார்வதி போக மாட்டேன். நான் பயப்படல, நான் எனக்கு வந்து ஒரு பயமும் இல்லை. பாரதி போனாலும் பிரச்சனை இல்லை, இருந்தாலும் பிரச்சனை இல்லை. என்ன பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி கேம் ஆடிட்டு இருந்தாங்கன்னா தொண்ணூறு தொண்ணூத்தெட்டு நாளில் பார்வதி வந்து வெளியே போகிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக பிரகாசமாக இருக்குது. அதுக்கு நான் பயப்படக்கூடாது, அவங்க தான் பயந்துலான்னு. அவங்களுக்கே பயம் இல்லையே, விதி மீறிட்டு அவங்க பாட்ட உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. விதி மீறிட்டு திருப்பியும் வந்து பார்த்தீங்கன்னா சோஃபா சைடில் உட்காந்துட்டு திருப்பி விதி மீறுறாங்க. ஸோ அவங்களுக்கே சூடு சொரணை இல்லாதப்ப எனக்கு எதுக்கு பயம் இருக்கணும், வந்தால் வந்துட்டு போறா, எனக்கு என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. சரிங்களா, நீங்கள் வந்து கீழே வந்து கமெண்ட்ல வந்து நீங்கள் பயப்படுறீங்க ப்ரோ, நீங்கள் பேசுங்க ப்ரோ, இது என்ன இருக்குது இது பயப்படுறதுக்கு பேசுறதுக்கும்? எனக்கு ஓப்பனாக ஒரு விஷயம் பிடிக்கல நான் சொல்கிறேன், அவ்வளோதான். இதில் நீங்கள் என்ன சொல்ல முடியும் அப்படிங்கிறது தெரில. ஸோ பார்வதி அவர்கள் இந்த மாதிரிலாம் வந்து பண்ணிட்டு இருந்தாங்கன்னா கமருதீன் பக்கம் ஒன்று போகக்கூடாது, இல்லை இவங்க ஒழுங்காக விளையாடணும் கேமு, ரெண்டுமே பண்ணாமல் இப்படி இருக்குது அப்படிங்கிறப்ப டைமென்ஷன் ஆஃப் the game மாறாது. ஸோ அப்படி இருக்க பார்வதி வெளியேறுவதற்கு கன்ஃபார்ம் ஆயிரும், சீக்கிரம் வந்து போகிறதுக்கு உறுதியாயிரும். உங்களுடைய கருத்துக்கு மீண்டும் சந்திப்போம்.